Hi viewers, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா LTRIM அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா TRIM பார்த்துருப்போம். TRIM function எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். TRIM function என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு சைடில் உள்ள ஸ்பேஸுமே ரிமூவ் பண்ணும். இப்போ LTRIM மட்டும் கொடுத்துரும். ஸோ இந்த LTRIM என்ன பண்ணணும்னா ஒன்லி லெஃப்ட் சைடில் உள்ள ஸ்பேஸை மட்டும், எம்டி ஸ்பேஸை மட்டும் ரிமூவ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் அதே மாதிரி ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பேஸு TENKASI, அப்புறம் பின்னாடி ரெண்டு ஸ்பேஸு. ஓகேங்களா? இதே இதை தான் எடுக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், SELECT LTRIM அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு இதை தூக்கி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் மாதிரி நம்ம லென்த் செக் பண்ணுறோம். ஸோ லென்த் ஆஃப் அந்த ஸ்ட்ரிங்கு, அப்புறம் comma length of after trim பண்ணதுக்கப்புறம், அந்த LTRIM பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஃப்ரம் டியூல் டேபிள் போடுங்க. நீங்கள் இங்கே டியூல் பேட்டல் போட்டாலும் சரி போடலாலும் சரி உங்களுக்கு இந்த ரிசல்ட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ ஷோ பண்ணுமா? ஸோ இப்போ என்ன வந்திருக்குது, TENKASI 11 கேரக்டர்ஸ், அதாவது ஸ்பேஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த LTRIM-ஐ யூஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு லெட்டர் குறைஞ்சிருக்கு. ஸோ அப்படி எங்கே குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா left side. So left side பண்ணீங்கன்னா இந்த சைடில் உள்ளது. சரி, உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு பார்க்குறதுக்கு இது TENKASI மாதிரி தான் இருக்குது, பின்னாடி ஸ்பேஸ் இருக்கா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டில் கிளிக் பண்ணிட்டு Ctrl C and Ctrl V அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கர்சர் பிளிங்க் ஆகுது பார்த்தீங்களா, 1 2. ஸோ அந்த இடத்துல ரெண்டு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இது ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அது போயிடுச்சு. ஓகேவா? Okay, we will meet in the next video. Thank you all. Thank you guys.